உங்களுக்கு என்ன நண்பர்களே, இங்கே இருக்கிறீர்களா? நான் வாங்கிக் கொள்கிறேன். ஓ, வணக்கம் வணக்கம். இதோ உங்கள் பணம். என்ன கிடைத்திருக்கிறதோ பார்க்கலாம்.
நான் உங்களை கேட்க முடியாது.
வா, அவள் கொஞ்சம் ரத்தம் ஊற்றி வருகிறாள். சரி, நான் கவனமாக இருக்கிறேன்.
என்ன? அது அப்படி ஒரு விஷயம்.
என் பேடி பேட் பகுதி போல் தோன்றுகிறது என்று நான் கண்டுபிடித்தேன்.
நீங்கள் என்ன கேட்கிறீர்களா? ஐயோ, ஆய் ஆய்.
ஒரு துருவி. அது ரொம்ப குழு. வெளியே போவோம். அருமை. எனக்கு எதிர்காலம் அழகான பேட்ரூம் இருக்கும். எங்க அப்பா ஏன் எனக்கு கருவிகளை எப்படி உபயோகிப்பது என்று கற்றுக் கொடுத்தார் என்பதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. இப்போது என் கலக்கலான படுக்கையை முழுமையாக உள்ளமைக்கிறேன்.
என்ன? எப்படி அந்த ஏழை நபரின் அறை என் அறையை விட நல்லதாக இருக்கும்? நானும் ஒரு சொப்பு அறையை ஆர்டர் செய்ய போகிறேன். உஃபு, இது என்னுடைய டெலிவரி. மாலை வணக்கம். இதோ உங்கள் பணம். அறை மாடிப்படியில் மூன்றாவது கதவு. நான் சிறந்த அறைக்காக காத்திருக்கிறேன். பாக்கிறியா மேரி? என் அறை வெறும் வினாடிகளில் சீரானது. என் பொம்மைகளை கவனமாக பார்க்கவும். அவை எனக்கு மிகவும் முக்கியமானவை.
ஆமாம், இதுதான் நன்றாக உள்ளது.
என் அழகான படம் பெண்
அது அருமை.
ஓ, இங்க ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ள இங்க விளையாட இருக்கிறா.
ஹை, என் பேர் ஹன்னா. நான் அமெரிக்காவிலிருந்து வருகிறேன். ஹை, என் பேர் ஹன்னா. நான் அமெரிக்காவிலிருந்து
காற்று ஓரளவுக்கு தீவிரமில்லாமல் உணர்கிறது. எனக்கு ஒரு பெரிய யோசனை வந்துவிட்டது. எனக்கு இந்த வண்ண மிகுந்த திரைகளை வேண்டும்.
நான் அமெரிக்காவில் இருந்து
சரி, இது என் அறையிலும் அழகாக இருக்கும். நான் சுவர்களை அலங்கரிக்க வேண்டும். நான் ஒரு அற்புதமான யோசனையை உருவாக்கினேன்.
சாப்பிடுவது என்று தெரியவில்லை.
ஆஹா, இதோ என் பைகள் ஏதோ இருக்கிறது. பாருங்க, கத்தரிக்கோல் மற்றும் கார்ட்போர்டு.
அந்த புஷ்ப அச்சு அருமையாக இருக்கிறது.
என்னிடம் சிறிது பொடி இருக்கிறது. என்ன செய்வேன்?
நீங்கள் அறிவீர்கள், எல்லாம் நிறம்.
கோபுரத்தின் மீது.
என்னுடைய பிடித்த தூரிகையை பயன்படுத்துவோம். அது அவ்வளவு கடினமல்ல. இது இன்னும் அழகாக தெரிகிறது. எனக்கு இது மிகவும் பிடித்திருக்கிறது.
அவள் அந்த பூக்களோடு எதைத்தான் எதிர்பார்க்கிறாள்?
மற்றொரு சூப்பர் ஐடியா. இதில் என்ன இருக்கிறது? காலியான ஐஸ் கண்டம் குச்சிகள். எல்லா விதமான சிறந்த பொருள்களுக்கும் நல்ல ஒருக்கியை நாம் உருவாக்கலாம். அருமை. என் அறை இப்போது பேரழகாக தரத்தில் இருக்கிறது. ஆனால் அடுத்தது என்ன?
எனக்கு தெரியாது.
ஹ ஹ ஹ ஹ. இது ரொம்ப வசீகரம் இல்லை.
அதற்கு மேலும் எங்களுக்கு தேவை. இது மிகவும் நல்லது.
எல்லா ஆன்மாக்களும் காணாமல் போய்விட்டது.
எவ்வளவு வசதியாகவும் குளிர்ச்சியாகவும் இருக்கிறது பார்க்கவும்.
நாங்கள்
ஐயோ, ஏதோ ஆக்டிவிஷனுடைய குறைவாக தேங்கிறது.
ஓ, இதில் ஒரு பெரிய பாய் செய்ய போகிறேன். அற்புதம். ஓ, இது கொஞ்சம் முறுக்கு.
என் வாழ்க்கை நரம்பு. ஐயோ,
பிங்கோ! நான் ஆறு முழுக்க எனக்கு பழக்கமாக வைத்துக் கொள்வேன்.
இதனை மிகவும் பாதுகாப்பாக கட்டுகிறோம்.
ஹாய் எம்மா, என்ன?
இல்லை.
என்ன அது?
ஏய் அங்கே நண்பர்களே, எனக்கு வா.
சாப்பிடு. நன்றி. பிரயோஜனம் இல்லை.
பசி அவங்க இருக்காங்க. நான் ஓடிறேன். ஹை ரேஷல் மற்றும் ஜேசிகா, எனது ஏழை கூரணையை மேரியை சந்திக்க விரும்புகிறேன். உங்களுக்கு அவளை வணக்கம் சொல்ல வேண்டிய தேவையில்லை. உங்களுக்கு என் குழு ரூமை காண்பிக்கிறேன். நம்ம ஓய்வெடுக்கலாம். இது அற்புதமாக இருக்கிறது. அங்கே மேரிக்கு இடமில்லை. என்னோட ரூம் அருகே கூட வரக்கூடாது.
அது சரி.
போன நேல்குள் நான் ஏதேனும் செய்ய போகிறேன்.
நானும் ரொம்ப பரவசமாக இருக்கிறேன்.
அந்த அடையாளம் நான் பயன்படுத்தக்கூடியதாக தோன்றுகிறதே.
வாங்க வாங்க. வா சால்மன், இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாம்.
அதை விடுங்கள்.
வா சால்மன், வா.
சரி, இன்னும் என்ன இருக்கிறது என்னிடம்? ஒரு கோக் பாட்டில பக்கமாக எடுத்துக்கொள்ள. ஓ ஓ ஐயா, என்னால் அதற்கு தேவைப்பட உள்ளது. மீண்டும் எனது வீடு வந்து விட்டேன். இங்கே கோக் பாட்டில்களை வைக்க வேண்டும். இதை நான் ஒரு மேசையாக பயன்படுத்தலாம். அதற்கு மேலே எனது சிறிய கரடியை வைக்கப் போகிறேன்.
நான் செய்வேன்.
அல்லது கொஞ்சம் இனிப்பு. அதை யார் விரும்ப மாட்டார்கள்? என்ன, ஏன் அவள் மகிழ்ச்சியாக இருக்கிறாள்? சரி பெண்களே, இப்போது நாம் கரையாக்கேவை அதிகபட்ச முறையில் இயக்குகிறோம். ஓ நன், என்ன?
நீங்க பார்த்ததுக்கு நன்றி.
இப்போது இது மிகவும் ஒலியாக இருக்கிறது.
எல்லோருக்கும் சிறந்த நாள் அமைய வாழ்த்துகிறேன்.
அதை எப்படி நிறுத்துவது? எனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தெரியும்.
உங்கள் அனைவரையும் நேசிக்கிறேன்.
அவர்கள் என்னை பித்து பிடிக்க வைக்கிறார்கள்.
போய் வருகிறேன்.
பாதுகாப்பு, தயவு செய்து உதவுங்கள்.
போய் வருகிறேன்.
என் கிராம மகள் சத்தமாகவும் கடுமையானவும் கொண்டாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்.
போய் வருகிறேன். போய் வருகிறேன். போய் வருகிறேன்.
நாம் இத உடனே தீர்க்கலாம். நீங்க பெண்கள் என்ன சென்றீங்க? நீங்க சத்தம் செய்ய முடியாது.
என்ன? மன்னிக்கவும்.
ஆமாம், ஆனால் உங்களுக்கு நான் உதவி செய்ய முடியாது.
என்ன? சரி, நான் அதை என் குடைச்சலாக செய்து பயிற்சி. பிங்கோ, எனக்கு ஒரு யோசனை வந்தது. எனக்கு ஒரு பலூன் கிடைச்சது. அதை ஊதிவிட்டு சுற்றுகளுக்கு நட்டு விடுவோம்.
எம்மாவின் நண்பர்கள் என் இடத்திற்கு வர விரும்புவார்கள்.
மேலும் அந்த சிஸ்க் ஒரு குளிரியான பிரகாசமான துண்டாக இருக்கும்.
அதனால நாங்கள் வெட்டினோம்.
இது என்னுடைய டிஸ்கோ பந்துக்கு பொருத்தமாக இருக்கும்.
முக்கியமாக சத்தமான இசையுடன் வருவோம். அங்கே வாலிப மன்றத்தில் சேர். ஓ, ஆ, என்ன நடக்குது? இன்னொரு பார்ட்டியா? மன்னிக்கவும் நண்பா, நாங்களும் ரூம்மேட் வீட்டுக்கு போறோம். ஹை மேரி, ஆடலாம் வாங்க. ஓ, அவர்கள் என்னை விடுத்து விட்டார்கள்.
In a hurry here over you.
சரி, இது கணக்கில் காண்டு வருகிறேன். ஹே, இது பாருங்கள், என்ன அருமையானது. நான் இதை வைத்துக் கொள்கிறேன். எனக்கு உண்மையில் ஒரு செலபிராணி வேண்டும். எனவே நான் மிகவும் சலிக்க மாட்டேன். எனக்கு ஒரு அருமையான கார்ட்போர்டு வீடு எப்படி செய்வது என தெரியும். முதல் துண்டுகளை வெட்டுவோம்.
ஒரு உருவாக்கவும்.
அற்புதமான வீடு. காண்டாப்டத்திற்கு மல்லிகள் கண்டிப்பாக தேவைப்படும். கூகாப் மற்றும் பெயர் குறியீடு. நீ ஏன் மிக்கி ஆகப் போகிறாய்? வீட்ல யாராவது இனியவள, நீ இப்போ என் சிறந்த நண்பன். எனக்கும் ஒரு செல்லம் வேண்டும். எதையாவது பாஷப்போம். உலகத்திலேயே அழகான செல்லம் வேண்டும். ஓ,
எங்கே?
வெல் வெல் நாய்களே, நீங்க பாதமா இருக்க போறீங்க. நான் உங்க புதிய உரிமையாளர். சரி, உங்க முடி சீவ போறேன். எனக்கு அழகா இருக்கிறது போல நீங்களும் அழகா இருப்பீங்க. நம்ம சில பீர் அகராக்கல்களை பயன்படுத்தலாம். ஆச்சரியம், நீ ஒரு மில்லியன் பக்குகள் போல இருக்கிறாய். இதோ உன் விதையன், என் சீமாட்டி.
நிச்சயமாக நீங்கள் விரும்புவீர்கள். இது நிறைய அன்பு.
அப்படி செய்யலாம். உங்கள் ஒருவர் கூட ஒருவர் இருக்கணும்.
நீங்க என்னை திருப்தியடைய செய்ய வேண்டும்.
எனக்கு பற்றி உறுதியாக செய்யணும்.
ஏறத்தாழ அற்புதமான பரிசுகள். எனக்கு பிடித்த நிறம் நீலம். மேலும் எனக்கு நீளமான விருந்து கிடைத்தது. நான் சிவப்பு உணவு பெற்றிருக்கிறேன். குழந்தைகளை, உணவுகள் எனக்கு வேண்டாம். எனக்கு பாப்கார்ன் மிகவும் பிடிக்கும். பச்சையை முன்னர் சாப்பிட்டதில்லை. நண்பர்களே, நான் ஆரம்பிக்க விரும்புகிறேன். ஆர்ப்போம். இந்த பானம் உங்களுக்கு ஆற்றல் அளிக்கிறது. ஆஹா, எனக்கு இப்போது மிகவும் பலமானதாய் உணர்கிறேன். முழு உலகத்தையும் சுற்றி ஓடுவோம். ஓ ஜிம், நான் இங்கே எதை வேண்டுமானாலும் செய்ய முடியுமா? இன்னும் என்ன இருக்கிறது?
என்னை பார்க்காதே.
நான் உங்களை எடுக்கிற திறன் பற்றி கோச் செய்கிறேன்.
நன்றி. ஓஹோ, என்ன ஒரு வினோதமான நாள்.
அருமையாக உள்ளது.
முயன்று பார்ப்போம். என்ன? பீட்ரூட் மற்றும் தக்காளி. நான் மனதை மாறிவிட்டேன். நான் உன்னை உதவுவேன் நிக்கோல். வாயை திற. விமானம் உன்னை சந்திக்க புறப்படுகின்றது.
ஆஹா,
எனக்கு இந்த ருசி பிடிக்கவில்லை. நன்றாக, இது உன் திருப்பம். ஒரு நிமிடம், என் மூன்றடி கண்ணாடிகளை காட்டு. இவ வேண்டுமா உனக்கு? நன்றி. இப்போது நாம் சினிமாக்கள் பார்க்கவும் பூகாரன் சாப்பிடவும் முடியும். ஹே, எதுவாக இருந்தாலும் பாப்கார்ன் பச்சையாக இருக்கு. அதனால இது எனக்கு. நிக்கேண்டு பொறுங்கள், எனக்கு புரியாமல் இருக்கு. இது வலாளி கொண்டது. என்ன? ஆம், என் உதடுகள், என் காதுகள் சற்று அபூர்வம் தானே?
எனக்கு மிக வரவழைக்கும் காதுகள் இருக்கின்றன.
ஆங்கிலே போதும். புது கொடுப்பினை. எனக்கு இந்த சிற்றிலே ரொம்ப பிடிக்கும். புதிய பரிசுகள். நாணயம் பரிமாறிய புற்றுக்கட்டி. நான் இதில் கவனமாக இருக்க வேண்டும் என நினைக்கிறேன். நான் முதலில் செல்ல விரும்புகிறேன். இந்த சிவப்பு பியோகியோகளை சுவைக்க மிகவும் விரும்புகிறேன். நான் இதை கால் நிமிடத்தில் சாப்பிட முடியும் என்று சொல்லுகிறேன். சரி, இதை செய்வோம். சுவையா? கடைசி ஒன்றா? ஹூரே, இது வெற்றிகரமாகியது.
இல்ல, ஐயோ,
எந்த சந்தேகமும் இல்லை. எனக்கு அது இருக்கும் போல் இருக்கிறதே. கண்டுபிடித்தேன். அது சுவையாக இருக்கும் என்று நம்புகிறேன். பிடிக்குமா? மாண்டி, உன் இனிப்பை தயாரிக்க தொடங்கு.
அழகான் மௌனம். இந்த பப்கம் இனிப்பாக இருந்தது.
அது எனக்கு தெரியும். ஆஹா, ருசியாக உள்ளது.
ஆஹா, இந்த படம் ரொம்ப அழகா இருக்கு. என்னுடைய காதலை சந்திக்க முடியுமே ஆனால் நல்லா இருக்கும். Prince charming. வணக்கம்.
ஓ லிலி.
சரி, சவால் ஏற்றுக்கொண்டேன். இப்பயாவது உனக்கு காட்டுகிறேன்.
எனக்கு தெரியவில்லை ஏன்.
நான் குழப்பத்தில் இருக்கிறேன். நான் குழப்பத்தில்
ஐயோ.
ஆப்ஸ் யப்ஸ் பிழை, அவளை உதவி விடுவோம். ஆஃப், நானும் உயிரோடு இருக்கிறேன். ஐயோ, உங்க மூக்குக்கு என்ன ஆச்சு? சரி சரி, அது மிகவும் குளிர்ச்சியானது. எனக்கு கம்மிகள் இருந்து தாண்டி இன்னும் எனக்கு சுவைப்பு கம்சும் உண்டு. பொறுங்கள் ஒரு நிமிடம். சரி, முதலில் யார் தொடங்கப் போகிறார்? எனக்கு தோன்றுகிறது நான். நின்றுங்கள். இது சிவப்பு, அதனால் இது எனது. பாவம். ஏய் பெண்களே, அது நீலமாம், அதனால் அது எனது. சரி, எனக்கு பாக்கி ஜூஸ் பந்துகள் மட்டுமே உள்ளன.
என்னை பாருங்கள்.
ஒரு நிமிடம், நான் இன்னும் இதை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள முடியும். ஆஹா, அவை எப்படிப்பட்ட பாப் செய்கின்றன! எனக்கு மிகவும் பிடித்தது. உன் டேர்ன் நிக்கோல், பார்த்து விடலாம். ஓ, சிறப்புடன் இது மிகவும் சுவை பெற்றிருக்கும் என நினைக்கிறேன். நமக்கு முயன்று பார்ப்போம். ஓ, இவை இவ்வளவு புளிக்கும்னு நினைச்சே இல்ல. மாண்டி, நீ உன்னுடையதை சாப்பிட்டுடு.
சமாதானம்.
பிங்கோ. வாவ்.
It's fired.
அப்படியா? எவ்வித கேள்வி? என்ன? நீ என்ன செய்கிறாய்?
ஆஹா, என் பற்கள் நீளமாக இருக்கின்றன.
இப்போதே
என் பற்பசையை தவறுதலாக குளிர்பானமாக நினைத்து விட்டேன் என்பதாக நினைக்கிறேன்.
நான் யாராக இருக்கிறேன்? அந்த குமிழியை பார்த்தீர்களா? என்னுடைய கழுத்து. இப்போது நாம் என்ன செய்ய வேண்டும்? நிறுத்துங்க. என்னிட கிண்டர் சர்ப்ரைஸ் முட்டை இருக்கு. சிவப்பு பிஸ்டா. அருமா, எனக்கு புரியல, ஏன் என்னிட பூசணி வந்தது?
பிரியனே,
இதுக்கு தர வேண்டிய ஒண்ணும் இல்லை. என் கிண்டர் சாக்லேட்டை முயற்சிக்கு ஆவலாக காத்திருக்கிறேன்.
அடி முயல்.
என்ன மாதிரியான
ஆகா, நீல சாக்லேட் மாதுளை சுவையில் இருக்கின்றது. மிகவும் சுவையாகவும் குளிர்ச்சியாகவும் உள்ளது. ருசியானது இல்லையா?
ஓ, அப்படியா? அப்பா, ஓ, இது பைத்தியம் இல்லையா?
வாயை கூட்டு.
வணக்கம் எல்லாருக்கும். முத்தமிட்டு.
நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நான் மிகவும்
இல்ல, என்னால் பாருங்கள்.
சமையல் அறையில் நான்
என்ன நடந்தது? நான் வருகிறேன். நான் வருகிறேன்.
நெருங்குங்கள்.
நான் வருகிறேன்.
ஓ, ஒரு செருப்பு போதுமானது.
ஒன்றன் பக்கம் தள்ளுவிட.
நன்றி பாட்டி, பின்னர் சந்திப்போம்.
இணைப்பு, என்னை பாருங்கள்.
நான் இப்போதே பீட்சா சாப்பிட வேண்டியுள்ளது. அதற்காக எனக்கு ஒரு நல்ல ஐடியா உள்ளது. வெவ்வேறு அடுக்குகள் கொண்டு ஒரே பெரிய துண்டு செய்வதே என்கிறீர்களா? அது சுவையாக இருக்கும் என்று நினைக்கிறீரா? அவிசுவாசிப்பு.
இது எப்படி வேலை செய்வது?
என் பாரம் இப்போது.
நான் வருவேன். வாங்க. உங்க பேர் என்ன லெஸ்டர்? சக.
இந்த பொத்தான் விசித்திரமாக இருக்கிறது.
வணக்கம். நீ பொதனை அழுத்தினாயா? எனக்கு உனக்கு ஒரு அசாதாரணமான ஐஸ்கிரீம் எனும் ஆச்சரியம் உள்ளது. கவனமாக இரு, அதில் ஒரு ரகசியம் உள்ளது.
என்ன? நீ என்ன சொல்ற? கொஞ்சம் பயமா இருக்கு. நீயே உன் முகத்தை பார்த்திருக்கணும். ரொம்ப வேடிக்கையாக இருக்கு. இதுவும் அற்புதம்தான். அது ரொம்ப புளிப்பாக இருக்கிறது. என் கைகள் இப்போது பிரகாசமாக இருக்கும். ஓ, அது ரொம்ப பிரகாசமாக இருக்கிறது. இது என்ன? எனக்கு இப்போ சூப்பர் பவர் இருந்திருக்கும் என்று நினைக்கிறேன். பெண்களே, உங்களுக்கு என்ன? ஒரு நொடிக்கு காத்திருக்கவும். 3 2 1 3 2 1.
நன்றி. இல்லை, அப்படியா? ஆஹா, சுவாரஸ்யமாக உள்ளது.
ஹூரே, நான் முடிச்சிட்டேன்.
அது வெறும் மோசமானது.
யாஹோ, அதற்கு வாய் மூடு.
வாருங்கள் பார்ப்போம். ராக், பேப்பர், கத்தரி. ஆம், நான் குருடு.
ஆமா, எனக்கு ஒரு லாலிபாப் கிடைச்சது.
ஆலய வடிவத்தில்.
மேலும் மேலும் கழிவு, மேலும் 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 நல்லது, மேலும் மேலும் மேலும்.
என்னவே ஆனாலும் நாம இதை முயற்சி செய்யலாம்.
என்ன? நீங்கள்
அது என்ன லூயி?
இல்லை, வேகம் விரைவான ஒன்று.
இது நிச்சயமாக அற்புதம்.
ஒரே நேரத்தில் இனிமையும் புளிப்பும் உண்டு.
பியானோ.
நான் என் தர்பூசணி ஜெல்லியை அனுபவிக்க நேரம் வந்துவிட்டது. இது மிகவும் அருமையாக உள்ளது. நான் நிறைந்த மகிழ்ச்சியாயிருக்கிறேன். நீ புரட்சினை அடைந்தவனாயிருக்கிறாய். நான் விதைகளை சாப்பிட மாட்டேன் என்றாலும் ஓ நிக்கோல், கவனமாக இரு. ஹெலி, மன்னிக்கவும். லில்லி, உனக்கு உன் உணவு இருக்கிறது. சரி, பார்ப்போம். இது தனி சிறப்பான சிப்ஸ்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கும் என நம்புறேன்.
ஒன்று கால். மியாவ் மியாவ், அமைதியாக இரு. மியாவ். சும்மா
வெளியே போ, வெளியே போ.
அதிர்ச்சி அடையாதீர்கள்.
சூறை மழை, நான் சூறை மழை, அழுது கொண்டே இரு.
ஒரு வெக்கியம் கிளீனர் வாங்கிவிட்டேன்.
சூறை மழை.
ஐயோ நண்பா, நாம் அற்புதம். என்ன ஒரு நிம்மதி.
சுயமாக நாம் நிறங்களை சுத்தமாக மாற்றலாம். நாங்கள் மிகவும் கூறுகளாயிருக்கிறோம். ஆமா.
அது யார்?
ஹலோ ஹலோ, செலவுக்கு பணம் இன்னும் இருக்கு. உங்க ஆர்டர் இதோ. ஓ, என்ன ஒரு கனமான பெட்டி. அப்பா, அவ என்ன ஆர்டர் பண்ணாள்? சரி, பார்க்கலாம். அப்படியா? கனவு கட்டிலுக்கு தேவையான எல்லாம் இதோ. வாவ், என்ன பெரிய மரம். அதை நிலத்தில் வைப்போம்.
அவள் என்ன செய்கிறது?
ஓ ஆம், புழியா பெட்டிக்கு விழுந்துட்டாள். அருமை. என் வேலி என்ன ஒரு பெரியது. கிட்டத்தட்ட முடிஞ்சிருக்கிறது. It's not surprise there. அப்பா, அரோச்சி என பெட்டியை அகப்படுத்துவோம். அச்சுவழல் இருக்கிறது. இப்படி ஆள என்ன பண்றா? அட்டடக்காரரான மேரி பணிக்கு மேலே. ஆம், இதை இப்படி போட்டு இப்படி வைக்கலாம். நல்லாவே வந்துச்சு. விரைவில் இது ரொம்ப அழகா இருக்கும். ஆம், நான் ஒரு பிறவி கட்டடக்காரர். ஒரு படுக்கை மாடி. நான் எப்போதும் இப்படி பட்டதை கடந்து வந்தேன். வாவ், அவளுடைய படுக்கை எனதிலிருந்து மிகச் சிறந்தது. நல்ல யோசனை. இப்போது நான் இன்னும் சிறப்பாக செய்வேன். அதை வாங்கிவிட்டேன். இப்போது டெலிவரி காத்திருங்கள். ஆஹா, இதோ அது.
ஹே நண்பர்களே, இது உங்க குறிப்பாக.
நன்றி. உள்ள கொண்டு வாங்க. மூடுன்னு.
வாவ், என்ன ஒரு
அழகு.
அம்மாம், படுக்கை நிறுவப்பட்டுள்ளது. கொஞ்சம் அழகாக.
ஆண்டு வாழ சர்ப்பம். ஒரு ஏற்றுறதுக்கு so earlier too.
அஸ்டில் யார் அது?
வாவ், உன் துப்புங்களை துடைத்துக் கொள்ளு அயலாளி. இந்த சமைக்கால நேரத்தில் உள்ளது.
ஓ, இது வலிக்கிறது.
Mines எங்கரின் ஃபண்டராங். Who ஒட்டியடிக்க வேண்டாம். நான் என்ன யோசிப்பேன்? ஒரு யோசனை. Ulster குழுதை ரூப்டிவிஸ் ஹுடியர். Larry Winstrelvers Megamalaya. Matsoers Rumberlarka. And Korea Promalanala. And Korea Conans.
சிறப்பாக உள்ளது. ஜெனிபரிந்தைப் போலவே கண்டு கொள்ளவில்லை.
ஓ மரி, ஏன் நீ பிராப்பணம் எறிகிறாய்?
இங்கே என்ன இருக்குது? இந்த கலக்கலான திரைகளை எங்கு வாங்கினாய்? வாவ்.
இப்போது மேஜை துணி வேலைக்கு வரும்.
Wow, is all one sort randing nano. Works at zeros. Hey, அயல்வாசி. உன்னியாருக்கா? ஓ, வாழ்க்கை மிகவும் சலிப்பு. ஒரு யோசனை. நான் ஒரே ஒரு ஆச்சரியமான பொருளை ஆர்டர் செய்ய போகிறேன். மேரி பொறாமைப்படும். ஆம், நான் ஏற்கனவே ஓடிக்கிட்டு இருக்கிறேன்.
Alert eraser
கண்டிப்பா மிஸ். உங்க senior doll extra crewingal. Unders bye bye.
Nice in your
I can this. Hello பெண்களே, என் மிருகமான வீட்டை பாருங்க. வாவ், இது அதிசயமா இருக்குது ஜெனிபர். இங்க ரொம்ப இன்பமா இருக்குது. நாங்க ஒரு தனிப்பட்ட விருந்து நடத்துறோம். யாரையும் உள்ள அனுமதிக்காத. அதனால் மகிழ்வடைய ஆரம்பிக்கலாம். ஓ, எனக்கு ஒரு அற்புதமான யோசனை வந்துச்சு. வேலைக்கு வருவோம்.
அதனால மேசை துணி.
என்ன?
இப்போ
பாத்திரங்கள் இல்லையா?
லட்சம். என்ன சொல்றாரு நயலவர்? இசையை அதிகப்படுத்துவோம். ஓ, அது என்ன? அதை எப்படி ரசிக்கிறாய் மேரி? சரி, விடியுங்கள் அயலவரே. இப்போது செயல்பட நேரம். பாதுகாப்பு. என் அறையில் உள்ள பெரும் சத்தம் பற்றி புலம்ப விருப்பமாக இருக்கிறேன். அந்தீப்புஸ் என்னோட பகல் டி இங்க துவங்க. நான் எல்லாற்றையும் காட்டுறேன். இங்க இருக்கிறாங்க ஒழுங்கு மீறுபவர்கள். உடனே அவற்றை நாங்கள் கண்டுபிடிப்போம். மிஸ், என்ன நடக்குது? ஹே, நீங்க யார்? உங்க மேல் புகார்கள் உள்ளன மிஸ். இந்த பிரச்சனையை எப்படி முடிக்கலாம் என்று எனக்கு தெரிகிறது. எடுத்துக்கொள்ளுங்கள். என் கண்ணை மூட தயாராக உள்ளேன் என நினைக்கிறேன். இனி யாரும் இங்கே வர வேண்டாம். ஏய், இது என்ன? இன்னொரு யோசனை. என்னிடம் என்ன இருக்கிறது?
குளிர் ஒளிரும் கோலம்.
Boris. We're besen Urkers Carpurnius Castro. Terminator Party.
நாம் வின்சில் டிஸ்கில் துண்டுகளை எடுத்து வச்சுக்கிறோம்.
Vai, the Urian disco bandu. Pet, and I sun Giuseppe Salad. மீதமுள்ள டிஸ்க் பகுதிக்கு நம்ம சுவர் அலங்காரம் செய்ய போகிறோம். அருமை, என் அறை மின்னுகின்றது. இப்போது இசையை ஆன் செய்ய நேரம் மற்றும் நான் சிறிது வேடிக்கை காணலாம். அது கொஞ்சம் பெரும் சத்தமாக இருக்கும். என்ன நடக்குது? ஓ வாவ், மேரிய பார்க்க போகலாம். ஹலோ, இதுக்கு நீங்க என்னெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க என்பதை பார்க்க வந்தோம். இதுவே ரொம்ப குளியா இருக்கு. But
Words aria on a main feature.
அதை சுற்றி மட்டும் வைக்க வேண்டும். ஏன் உனதை எப்படி கண்டுபிடித்தார்?
எப்படி வசதியாக இருக்கிறது! எனக்கு என்னுடைய வீடு மிகவும் பிடிக்கும்.
அதுதான் ஆர்டர், விரைந்து செய்.
வாங்க.
And girls those burger severing and my never turpulsin our boys.
ஆமாம், எனக்கு வேண்டியது சரியாக இதுதான்.
I super cigarette. இது உங்களுக்காக.
கவனமாக இரு. ஓ வாவ், எப்படி குள்ளானது! ஓ, அதுதான். புரிந்தீர்களா? ஓ, என்ன நடக்குது? ஓ இல்லை, இது சுடர்கிழி.
எங்கள் கையில் தீயணைப்பு கருவி உள்ளது. நாங்கள்
எல்லாவற்றையும் இங்கே வெளியிடுங்கள்.
கவலைப்படாதே ஜெனிபர், எல்லாம் கட்டுக்குள் இருக்கிறது.
டேங்! ஆனால் என் வீடு அது நாசமாகிவிட்டது. கேட்க முடியல ஜெனிஃபர். ஆனால் நீ எப்போதும் என் வீட்டில் தங்கலாம். சரி, உன் வீட்டுக்கு போகலாம். இங்கேயும் சூழல் நல்லதுதான் இல்லையா? ஆம், மிகவும் அழகாக உள்ளது. அங்கே என் மென்பூச்சி பாசங்களை சந்தி.